உங்க வீட்டு மின் இணைப்புகள்ல இந்த கருவியை பொருத்திட்டீங்களா? பொருத்தாம இருந்தா தயவு செஞ்சு பொருத்திடுங்க. தமிழ்நாடு மின்சாரத்துறை சார்பா இந்த கருவியை பொருத்தணும்னு கட்டாயமாக்கியிருக்காங்க. என்ன கருவின்னு பாத்தீங்கன்னா ரெசிடியல் கரண்ட் டிவைஸ், ஆர்சிடின்னு சொல்றாங்க. இது என்ன பண்ணும்னா வீடுகளில் ஏற்படும் மின்சார கசிவு மற்றும் மின்சாரத்துல ஏற்படும் பிரச்சனைகளை இது தீர்த்து வைக்கிறதா சொல்றாங்க. அதனாலேயே மின் இணைப்புகள்ல இந்த கருவியை பொருத்துறது கட்டாயமாக்கியிருக்காங்க. ஆர்சிடிங்கிறது ஒரு பாதுகாப்பு சாதனம். உங்க வீட்டுல ஒரு மின்கசிவு ஏற்படுது, இல்ல மின்சாரத்தால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுதுன்னா இது உடனே எல்லா மின் இணைப்பையும் அணைச்சு விடுது. ஆல்ரெடி இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஃபியூஸே பண்ணோம். இது இது ஏன் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா, இது ஃபியூஸ் ஃபியூஸை விட அதிகமான சர்க்கியூட் பிரேக்கர்களை கொண்டதால இது உடனே விரைவா மின் கசிவுகளை மொத்தமாக பரவ விடாம சீக்கிரத்திலே அணைச்சிருது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு மின்சார ஒயரை தொடறீங்க, அந்த அந்த ஒயர்ல இருக்கிற கரண்ட் உங்க மேல பாய்ச்சப்படுறதுக்கு முன்னாடியே இது மொத்த மின் இணைப்புகளையும் அணைச்சிருது. அது மட்டும் இல்லாம ஒரு ஈரத்தோட ஈர கையோட நீங்க மின்சாரத்தை தொட்டாலோ அந்த மின்சாரத்துல வர அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அது உங்க மேல பாயறதுக்கு முன்னாடி இது அணைச்சிருது கரண்ட்டை. இந்த ஆர்சிடிகள் இரண்டு வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது எல்லா இணைப்புகளுக்கும் சேர்த்து பயன்படுத்துற மாதிரி நிலையான ஒரு இடத்துல பொருத்துற மாதிரி ஒரு ஆர்சிடியும், தனித்தனியா பொருட்களுக்கு பயன்படுத்துற மாதிரி எங்க வேணா எடுத்துட்டு போக முடிய ஆர்சிடியும், ரெண்டு வகையான ஆர்சிடிகள் இப்போ மின்சாரத்துறை சார்பாக வழங்கப்பட்டிருக்கு. உங்க வீட்டுல நீங்க புதிதாக மின் இணைப்பு இணைச்சாலும் சரி, இல்ல ஆல்ரெடி இருக்கிற மின் இணைப்பா இருந்தாலும் சரி, RCD பொருத்துவது கட்டாயம். ஏன்னா இது மின்சாரத்தால ஏற்படுற உயிரிழப்புகளை குறைக்குதுன்னும், மேலும் நம்ம வீடுகளில் பயன்படுத்துற பொருட்கள்ல இருந்து வர்ற எர்த்து அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்க இந்த மாதிரி கருவிகள் உபயோகப்படுத்துது. இதை எல்லார் வீட்டிலையும் பயன்படுத்தணுங்கிறது மின்சாரத்துறையோட வேண்டுகோளா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வரும் நாட்கள்ல இது அனைத்து வீட்டிலும் இருக்கணுங்கிற கட்டாயம் விதிமுறை.